இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆஸ்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருஇருதய ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கக்கூடிய இந்த அற்புதமான உன்னதமான நாளிலே நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் நம்முடைய எண்ணங்களை, இயக்கங்களை, எதிர்பார்ப்புகளையும் இன்றைய நாளுடைய தொழிலையும் படிப்பையும் முயற்சியையும் காரியங்களையும் நல்ல எண்ணங்களையும் திருஇருதய ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுப்போம். இந்த ஆண்டவருடைய இதயத்தை போல கனிவும் இரக்கமும் பரிவும் தாழ்ச்சியும் மன்னிப்பும் கொண்ட இதயமாக நம்முடைய இதயம் மாறட்டும். காலை நான்கு மணிக்கு எழுந்து மூன்று மணி நேரம் இறைவனோடு ஜெபிக்க வேண்டும் என்று புனித வின்சென்ட் பவுல் கற்றுக் கொடுத்தார். புனித பெனடிக்ட் தம்முடைய சபை குருக்களுக்கு ஒரு அருமையான அறிவுரை கூறினாராம். காலை மூன்று மணி நேரம் இறைவனோடு செலவு செய்த பிறகு நற்செய்தியை போதியுங்கள் என்று தன்னுடைய குரு மாணவர்களுக்கு கூறுவாராம். நம்முடைய பாரத தேசத்துடைய சுதந்திரத்திற்காக பாடுபட்ட மகாத்மா காந்தி கூட காலை அதிகாலையில எழுந்து மூன்று மணி நேரம் தன்னுடைய போராட்டத்திற்காக ஜபித்தாராம், தியானித்தாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, வெற்றி பெற வேண்டும், நினைத்த காரியங்கள் வல்லமையோடு விளங்க வேண்டும், நம்முடைய எண்ணங்கள் எண்ணங்களை சீர்தூக்கி பார்க்க வேண்டும் என்றால் அதிகாலையில நம் ஆண்டவரோடு ஐக்கியமாய் ஜெபிக்க வேண்டும். அதிகாலை ஜெபத்தை ஆண்டவர் ஏறெடுத்து பார்க்கின்றார். தன்னுடைய பணி இதோடு நின்றுவிடக் கூடாது, உலகமெல்லாம் சென்று நற்செய்தியை பரப்ப வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் ஒரு குழுவை ஏற்படுத்துகிறார். பனிரெண்டு பேர். அந்த பனிரெண்டு பேரும் பனிரெண்டு மனநிலை கொண்டவர்களாக, அதுவும் சிறப்பான விதத்துல மீனவர்களாக அல்லது காட்டி கொடுக்கக்கூடிய நபர்களாக, மறுதளிக்கக்கூடிய நபராக, அதுலையும் தீவிரவாத தன்மை கொண்டவராக, இப்படியாக பன்முகம் கொண்ட நபர்களை தன்னுடைய சீடர்களாக மாற்றுகிறார். இப்படிப்பட்ட முக்கியமான அந்த சீடர்களை தேர்ந்தெடுப்பதற்கு முன்பாக தனிமையான ஒரு இடத்திற்கு சென்று இரவெல்லாம் ஜெபத்தில், தபத்தில், தியானத்தில் சிந்தித்து ஒரு அருமையான முடிவெடுக்கின்றார். நாம் ஜெபித்து முடிவெடுக்கின்ற போது அங்கு நல்லது மட்டும்தான் நடக்கும்.
எத்தனையோ நபர்கள் அதிகாலை மூன்று மணிக்கு எழுந்து அல்லது நான்கு மணிக்கு எழுந்து அந்த பிரபஞ்சத்தோடு ஒன்றிணைந்து எத்தனை நபர்கள் ஜெபிக்கின்றார்கள். ஜெபித்தவர்கள் நன்மையை பெற்றிருக்கின்றார்கள். ஜெபித்தவர்களுக்கு நல்லதுதான் நடந்தேறி இருக்கிறது என்றால் அது மிகையாகாது. இன்று வரையில் எனக்கு தெரிந்த ஒரு பெண்மணி அதிகாலையில் எப்போது எத்தனை மணிக்கு தூங்கச் சென்றாலும் அதிகாலை மூன்று மணிக்கு எழுந்து அவர் அல்லது வீட்டில் இருந்து கொண்டோ அல்லது மொட்டை மாடிக்கு சென்றோ ஆண்டவரை பார்த்து ஜெபிக்காமல் இருப்பதில்லை. மூன்று மணிக்கு மேல் அவரால் தூங்க முடியவில்லையா? எப்படியாவது அந்த மூன்று மணிக்கு எழுந்து ஜெபிக்க வேண்டும், ஆண்டவரோடு ஐக்கியமாக வேண்டும் என்று ஜெபித்த பிறகு மீண்டும் தூங்குவாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, எத்தனையோ நேரங்களில் இது நடக்க மாட்டேங்குது, இது முடிய மாட்டேங்குது, இந்த காரியம் தடைபட்டு கிடக்கின்றது, இந்த செயல் தடைபட்டு கிடக்கின்றது, அல்லது இன்னும் ஆசீர்வாதம் இல்லை அல்லது ராசி இல்லை என்று பேசிக்கொண்டே இருந்தால் போதுமா? அதற்கு நாம் அதிகாலையில எழுந்து ஜெபிக்க வேண்டும். எந்த ஒரு காரியம் தொடங்குவதற்கு முன்பாகவும் ஆண்டவரோடு அந்த காரியத்தை முன்வைத்து ஜெபிக்க வேண்டும். அந்த மூன்று மணி நேரம் மூன்று மணி நேரம் ஜெபித்த பிறகுதான் நீ நற்செய்தியை போதிக்க வேண்டும் என்று புனித பெனடிக்ட் கூறவில்லையா? புனித வின்சென்ட் பவுல் கூறவில்லையா? பெரிய பெரிய மகான்கள் அத்தனை பேரும் தியானத்திலும் ஜெபத்திலும் பிரியமான சகோதர சகோதரிகளே பல மணி நேரம் செலவு செய்திருக்கின்றார்கள். என்னுடைய இறைவார்த்தை சபையை தோற்றுவித்த புனித Arnold Janssen quarter hour prayer என்று கூறுகிறார்கள். ஒவ்வொரு கால் மணி நேரத்திற்கும் ஆண்டவருடைய வல்லமையை நினைத்து பார்த்து ஜெபித்தார். கால் மணி நேரம் கால் மணி நேரத்திற்கு ஒரு முறை எப்படிங்க ஜெபிக்க முடியும்? ஆனா ஜெபித்தாரே ஜெபித்தாரே. எங்கு இருந்தாலும் கால் மணி நேரத்திற்கு ஒரு முறை ஆண்டவரை நினைத்து பார்த்து நன்றி கூறக்கூடிய ஜெபம் எஸ்பிடி சபையில இன்றும் இருக்கின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, கால் மணி நேரத்திற்கு ஒரு முறை ஆண்டவரை நினைக்க வேண்டும். நாம் ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் கால் மணி நேரம் கூட ஆண்டவரை நினைத்து பார்த்து அவருக்கு புகழ் பாடுவதோ அல்லது அவருடைய புகழை நினைத்து பார்ப்பதோ நன்றி செலுத்துவது கூட இல்லாத சூழ்நிலையை இன்றைய காலகட்டத்தில் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரை நினைக்க நினைக்க அவருடைய அற்புதங்களும் அதிசயங்களும் தானாக நடக்கும். நம்முடைய வாழ்க்கையில இன்னமும் அற்புதத்தை அதிசயத்தையும் காண்போம். இன்னும் நம்ம பாசிட்டிவ் எனர்ஜியோடு அடுத்த கட்டத்துக்கு செல்ல முடியும்.
எத்தனையோ துறவு மடங்கள்ல அல்லது எத்தனையோ ஆசிரமங்கள்ல இதைத்தானே சொல்கிறார்கள். மனசை ஒருங்கிணைக்க வேண்டும், எண்ணங்களை ஒருங்கிணைக்க வேண்டும், அதற்கு மூச்சு பயிற்சி அல்லது அதிகாலையில யோகா செய்ய வேண்டும், அல்லது இந்த பயிற்சி எடுக்க வேண்டும், தனிமையான ஒரு இடத்தில் அமர்ந்து உம்மை நீயே இந்த பிரபஞ்சத்தோடு இணைத்துக் கொள்ள வேண்டும், அந்த பிரபஞ்சத்தோடு இருக்கக்கூடிய இறைவனை நீ பார்க்க முடியும், காண முடியும், அவருடைய வல்லமையை உணர முடியும் என்று எல்லா இடங்களிலும் கூறுகிறார்கள். அல்லது ஒவ்வொரு நாளும் இத்தனை முறை நீ தொழுக வேண்டும், இத்தனை முறை நீ ஜெபிக்க வேண்டும், இத்தனை முறை நீ ஆண்டவரோடு பேச வேண்டும், தியானிக்க வேண்டும் என்று எல்லா மதங்களும் கற்பித்துக் கொண்டுதான் இருக்கின்றன. பிரியமான சகோதர சகோதரிகளே, நிறைய நேரங்களில் அதையெல்லாம் ஒரு பொருட்டாக எண்ணுவதில் கஷ்டமோ நஷ்டமோ பிரச்சனையும் துன்பமோ துயரமோ வேதனையும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இக்கட்டான சூழ்நிலையில மட்டும்தான் ஆண்டவரை நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே என் மேல் இறங்கும் என்று கூறுகிறோம். ஆனால் மற்ற நேரங்கள் ஆண்டவரை நினைத்து பார்ப்பதில்லை. பிரியமான சகோதரர்களே, இன்றைக்கு ஆண்டவர் அந்த பனிரெண்டு சீடர்களை தேர்வு செய்வதற்கு முன்பாக ஜெபத்தில் இருந்தார். நாமும் ஜெபத்தில் இருந்தோம் என்றால் நல்ல முடிவுகளை எடுப்போம். நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய குடும்பம், நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே, நீர் இரவெல்லாம் ஜெபத்தில் ஆண்டவரோடு ஐக்கியமானீர். அதற்கு பிறகுதான் உன்னுடைய அன்பு சீடர்களை தேர்வு செய்தீர். அப்பா தகப்பனே, இன்று நாங்களும் எந்த ஒரு காரியத்தை, எந்த ஒரு முடிவும், எந்த ஒரு செயலும் தொடங்குவதற்கு முன்பாக உம்மிடம் இன்னும் ஐக்கியமாய் நல்ல முடிவுகளை எடுத்து இன்னும் நாங்கள் நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக என்று வாழ கிருபை தரும்படியாக, இன்னும் ஜெபத்துல, இன்னும் ஒரே தியானத்துல நாங்க இன்னும் மூழ்கணும், இன்னும் ஜெபிக்கணும், இன்னும் உம்மோடு அருகாமையில் வரணும். அப்படிப்பட்ட வல்லமையும் பாக்கியத்தையும் கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.